இன்றைக்கு நம்முடைய வாக்குத்தத்த வசனமாக
ಇವತ್ತಿನ ವಾಗ್ದಾನ ವಚನವು
சங்கீதம் 4ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம்.
ಕೀರ್ತನೆಗಳು 4ನೇ ಅಧ್ಯಾಯ 1ನೇ ವಚನ.
என் நீதியின் தேவனே, நான் கூப்பிடுகையில் எனக்கு செவிகொடும். நெருக்கத்தில் இருந்த எனக்கு விசாலம் உண்டாக்கினீர். எனக்கு இரங்கி என் விண்ணப்பத்தை கேட்டருளும்.
ஆமென்.
എന്റെ നീതിയായ ദൈവമേ, ഞാൻ വിളിക്കുമ്പോൾ ഉത്തരമരുളേണമേ. ഞാൻ ഞെരുക്കത്തിൽ ഇരുന്നപ്പോൾ നീ എനിക്ക് വിശാലത വരുത്തി. എന്നോട് കൃപ തോന്നി എന്റെ പ്രാർത്ഥന കേൾക്കണമേ. ആമേൻ.
ஆமென். இங்கே நாம் வாசிக்கிறோம், என் நீதியின் தேவனே,
ಇಲ್ಲಿ ನಾವು ಓದ್ತೀವಿ, ನ್ಯಾಯವನ್ನು ಸ್ಥಾಪಿಸುವ ನನ್ನ ದೇವರೇ,
நான் கூப்பிடுகையில் எனக்கு செவி கொடும்.
ನಿನಗೆ ಮೊರೆ ಇಡುತ್ತೇನೆ, ಸದುತ್ತರವನ್ನು ದಯಪಾಲಿಸು.
நெருக்கத்தில் இருந்த எனக்கு விசாலம் உண்டாக்கினீர்.
ನನ್ನನ್ನು ಇಕ್ಕಟ್ಟಿನಿಂದ ಬಿಡಿಸಿ ಇಂಪಾದ ಸ್ಥಳದಲ್ಲಿ ಸೇರಿಸಿದಾತನೇ,
எனக்கு இரங்கி என் விண்ணப்பத்தை கேட்டருளும்.
ನನ್ನನ್ನು ಕರುಣಿಸಿ ನನ್ನ ಪ್ರಾರ್ಥನೆಯನ್ನು ಅಂಗೀಕರಿಸು.
நம்முடைய தேவன் நீதியின் தேவனாய் இருக்கிறார்.
ನಮ್ಮ ದೇವರು ನ್ಯಾಯವುಳ್ಳ ದೇವನಾಗಿದ್ದಾನೆ.
நாம் கூப்பிடும்போது அவர் நமக்கு மறு உத்தரவு கொடுக்கிறவராய் இருக்கிறார்.
ನಾವು ಮೊರೆ ಇಡುವಾಗ ಆತನ ಸದುತ್ತರವನ್ನು ದಯಪಾಲಿಸುವ ದೇವನಾಗಿದ್ದಾನೆ.
நாம் கூப்பிடும்போது அவர் நமக்கு செவி கொடுக்கிறார்.
ಆತ ನಾವು ಮೊರೆ ಇಡುವಾಗ ಆತನ ಕಿವಿಗೊಡುವ ದೇವನಾಗಿದ್ದಾನೆ.
ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு என்று சொன்ன தேவன் எந்த நெருக்கத்தில் இருந்தாலும் நாம் அவரை நோக்கி கூப்பிடும்போது அவர் நமக்கு செவி கொடுக்கிறார்.
ಆಪತ್ತು ಕಾಲದಲ್ಲಿ ನೀನು ನನಗೆ ಮೊರೆ ಇಡು, ನಾನು ಪ್ರತ್ಯುತ್ತರ ಕೊಡ್ತೀನಿ. ನನ್ನ ದೇವರು ಯಾವ ಸಮಯದಲ್ಲಾದ್ರೂ ಆತ ನಮ್ಮ ಸಂಗಡ ಇದ್ದಾನೆ.
எப்போதும் அவர் நம்மோடு கூட இருக்கிறவராய் இருக்கிறார்.
ಯಾವಾಗ್ಲೂ ನಮ್ಮ ಸಂಗಡ ಇರುವ ದೇವನಾಗಿದ್ದಾನೆ.
அவர் சொல்லுகிறதான ஒரு வார்த்தை, நான் இருக்கிறவராகவே இருக்கிறேன் என்று.
ಆತನು ಹೇಳುವ ಒಂದು ಮಾತು, ನಾನು ಯಾವಾಗಲೂ ಇರುವಾತನಾಗೇ ಇದ್ದೇನೆ.
அவர் இருக்கிறவராகவே இருக்கிறார்.
ಆತನು ಇರುವಾತನಾಗೇ ಇದ್ದಾನೆ.
அப்போ நாம் நெருக்கத்தில் இருக்கும்போது,
ನಾವು ಇಕ್ಕಟ್ಟಿನ ಪರಿಸ್ಥಿತಿನಲ್ಲಿ ಇರುವಾಗ,
நெருக்கத்தில் இருந்த எனக்கு விசாலம் உண்டாக்கினீர்.
ನನ್ನನ್ನು ಇಕ್ಕಟ್ಟಿನಿಂದ ಬಿಡಿಸಿ ಇಂಪಾದ ಸ್ಥಳದಲ್ಲಿ ಸೇರಿಸಿದಾತನೇ.
இன்றைக்கு பலவிதமான நெருக்கத்திலும் போராட்டத்திலும் கஷ்டத்திலும் இருக்கிறதான் நமக்கு அவர் விசாலம் உண்டாக்குகிறார்.
ಈ ದಿನಗಳಲ್ಲಿ ಇಕ್ಕಟ್ಟಾದ ಪರಿಸ್ಥಿತಿಗಳೇ, ಹೋರಾಟ ಪರಿಸ್ಥಿತಿಗಳಲ್ಲಿ, ಕಷ್ಟದ ಸಮಯಗಳಲ್ಲಿ ಆತ ನಮಗೆ ಬಿಡಿಸುವಾತನಾಗಿದ್ದಾನೆ.
நமக்கு சொல்ல முடியாத வேதனைகள்,
ನಮಗೆ ಹೇಳಕ್ಕಾಗದಿರೋ ವೇದನೆಗಳು,
மனதில் பயங்கரமான துக்கம்,
ಮನಸ್ಸಿನಲ್ಲಿ ಭಯಂಕರವಾದ ದುಃಖ.
இந்த நெருக்கத்தில் இருந்த நமக்கு எனக்கு அவர் விசாலம் உண்டாக்கினார்.
ಈ ಇಕ್ಕಟ್ಟಾದ ಪರಿಸ್ಥಿತಿಗಳನ್ನ ಆತ ನನಗೆ ವಿಶಾಲ ಸ್ಥಳವನ್ನು ಏರ್ಪಡಿಸಿದ್ದಾನೆ.
நம் எல்லாவற்றையும் நாம் அவரை தான் சார்ந்திருக்கிறோம், அவரை நோக்கி பார்க்கிறோம்.
ನಾವು ಎಲ್ಲ ವಿಷಯಗಳಲ್ಲಿ ಆತನೇ ನಾವು ಎದುರು ನೋಡ್ತಾ ಇದೀವಿ, ಆತನೇ ನಾವು ಆಧಾರ ಮಾಡ್ಕೊಂಡಿದ್ದೀವಿ.
நாம் எதையும் நாம் யோசிக்கிறதுல எல்லாவற்றையும் கர்த்தரிடத்தில் ஒப்பு கொடுத்து நாம் அவருக்காக காத்திருக்கிறோம்.
ನಾವೆಲ್ಲವನ್ನು ದೇವರಿಗೆ ಒಪ್ಪಿಸಿಕೊಟ್ಟು ಆತನಿಗೋಸ್ಕರ ಕಾದಿದ್ದೇವೆ.
நாம் எல்லாவற்றிற்கும் எல்லாவற்றுமாய் இருக்கிற அவரையே நாம் நோக்கி பார்க்கிறோம்.
ಎಲ್ಲದಕ್ಕೂ ಎಲ್ಲ ಆಗಿರೋ ದೇವರನ್ನೇ ನಾವು ಎದುರು ನೋಡ್ತಾ ಇದ್ದೇವೆ.
நாம் எப்போதும் அவரை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறோம். அவர் நமக்கு விசாலம் உண்டாக்குறவர்.
ನಾವು ಯಾವಾಗ್ಲೂ ಆತನನ್ನೇ ಎದುರು ನೋಡ್ತಾ ಇದೀವಿ. ಆತ ನಮಗೆ ವಿಶಾಲ ಸ್ಥಳವನ್ನು ಸಿದ್ಧ ಮಾಡೋನಾಗಿದ್ದಾನೆ.
அப்போ எனக்கு இரங்கி என் விண்ணப்பத்தை கேட்டருளும்.
ನನ್ನನ್ನು ಕರುಣಿಸಿ ನನ್ನ ಪ್ರಾರ್ಥನೆ ಅಂಗೀಕರಿಸು.
அப்போ அவர் ஜெபத்தை கேட்கிறவர்.
ಆತನ ಪ್ರಾರ್ಥನೆಯನ್ನು ಲಾಲಿಸುವ ದೇವನು.
அப்போ ஜெபத்தை கேட்கிறவரே மாம்சமான யாவரும் இடத்தில் வருவார்கள் என்று நாம் வாசிக்கிறோம்.
ಪ್ರಾರ್ಥನೆ ಕೇಳುವವನೇ, ಮಾಂಸವಾದ ಎಲ್ಲರ ಹತ್ರ ಬರುವವನೇ ಅಂತ ನಾವು ವಾಕ್ಯದಲ್ಲಿ ಓದ್ತೇವೆ.
அப்போ மாம்சமான யாவரும் நாம் அவரிடத்தில் போகும்போது அவர் நமக்கு நம்முடைய ஜெபத்தை கேட்டு ஜெயம் தருகிறவராய் இருக்கிறார்.
ಮಾಂಸವಾದ ನಾವೆಲ್ಲರೂ ಆತನ ಬಳಿಗೆ ಹೋಗುವಾಗ ಆತ ನಮ್ಮ ಪ್ರಾರ್ಥನೆ ವಿಜ್ಞಾಪನೆಗೆ ಉತ್ತರ ಕೊಡುವ ದೇವನಾಗಿದ್ದಾನೆ.
நம்முடைய ஜெபத்துக்கு ஒருவேளை பதில் கிடைக்காம, நீண்ட நாள் பதில் கிடைக்காமல் இருக்கலாம்.
ನಮ್ಮ ಪ್ರಾರ್ಥನೆಗೆ ಹಲವು ದಿನಗಳಿಂದ ನಮಗೆ ಉತ್ತರ ಸಿಕ್ಕದಿರೇ ಇರ್ಬೋದು.
நாம் கர்த்தருக்காக காத்திருக்க வேண்டும்.
ನಾವು ದೇವರಿಗೋಸ್ಕರ ಎದುರು ನೋಡ್ತಾ ಇರಬೇಕು.
நாம் கர்த்தருக்காக காத்திருப்போம் என்றால் நிச்சயமாகவே அவர் நம்முடைய பக்கமாய் சாய்ந்து நம்முடைய ஜெபத்தை நம்ம சாய்ந்து நமக்கு அவர் நம்முடைய ஜெபத்துக்கு பதில் தருவார்.
ನಿಶ್ಚಯವಾಗಿ ನಮ್ಮ ಪ್ರಾರ್ಥನೆ ನಾವು ಆತನಿಗೋಸ್ಕರ ನಾವು ಕಾದಿದ್ರೆ, ನಿರೀಕ್ಷಿಸಿಕೊಂಡಿದ್ದಾಗ ನಿಶ್ಚಯವಾಗಿ ಆತ ನಮ್ಮ ಸಂಗಡ ಇದ್ದು ನಮಗೆ ಪ್ರತ್ಯುತ್ತರ ಕೊಡುವ ದೇವನಾಗಿದ್ದಾನೆ.
கர்த்தர் என் பக்கமாய் சாய்ந்து,
ಆತ ನನ್ನ ಪಕ್ಕದಲ್ಲಿ ಇದ್ದಾನೆ.
பக்கமாய் சாய்ந்து நான் ஒரு பக்கமாய் ஒருக்கொண்டு.
ನನ್ನ ಬಲಗಡೆಯಲ್ಲಿ ಆತನು ಹೊರೆಯಾಗಿದ್ದಾನೆ.
அப்போ அவர் நம்ம சாய்ந்து இருக்கிறபடினால நாம் அவர் மேலே சாய்ந்திருக்க வேண்டும்.
ಆತ ನಮ್ಗೆ ಆಧಾರವಾಗಿರುವುದರಿಂದ ನಾವು ಆತನ ಆಧರಿಸಿಕೊಂಡಿರ್ಬೇಕು.
இப்படிப்பட்டதான ஒரு அன்பு தெய்வம் நமக்கு இல்லை. அப்படிப்பட்டதான ஒரு அன்பு தெய்வம் நமக்கு உண்டு.
ಈ ತರದ ಪ್ರೀತಿಯುಳ್ಳ ದೇವ ನಮಗಿದ್ದಾನೆ.
அப்போ அந்த அன்பு தெய்வத்தின் மார்பிலே சாய்ந்திருக்கதான பாக்கியம் நாம் பெற்றிருக்கிறோம்.
ಆತರ ಪ್ರೀತಿಯುಳ್ಳ ದೇವರನ್ನು ಆಧರಣೆಯಾಗಿ ಇಟ್ಕೊಂಡಕ್ಕೆ ನಾವು ಭಾಗ್ಯವಂತರಾಗಿದ್ದೇವೆ.
நாம் எப்போதும் அவரை சார்ந்திருக்கும் போது நமக்கு பெரிய ஆறுதல் அவராகவே இருக்கிறார்.
ನಾವು ಯಾವಾಗ್ಲೂ ಆತನನ್ನೇ ಆಧಾರ ಮಾಡ್ಕೊಂಡಿದ್ದಾಗ ನಮಗೊಂದು ದೊಡ್ಡ ಆದರಣೆಯಾಗಿದ್ದಾನೆ.
அவரே நமக்கு ஆறுதல்.
ಆತನೇ ನಮಗೆ ಆದರಣೆ.
ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு என்று சொன்னவர் அவர் நமக்கு பதில் தருகிறவராய் இருக்கிறார்.
ಆಪತ್ತು ಕಾಲದಲ್ಲಿ ಇಕ್ಕಟ್ಟಾದ ಸ್ಥಳದಲ್ಲಿ ನನಗೆ ಮೊರೆ ಇಡುವಂತ ಆತನು ಹೇಳುವ ದೇವನಾಗಿದ್ದಾನೆ.
ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு,
ಇಕ್ಕಟ್ಟಾದ ಪರಿಸ್ಥಿತಿಗಳು ನನ್ನ ನೋಡಿ ಮೊರೆ ಇಡು.
நீ அறியாத எட்டாததுமான பெரிய காரியத்தை நான் உனக்கு அறிவிப்பேன் என்று சொல்கிறார்.
ನಿನಗೆ ತಿಳಿಯದ ಮಹತ್ ಗೂಢಾರ್ಥಗಳನ್ನ ನಿನಗೆ ತಿಳಿಸ್ತೀನಿ ಅಂತ ಆತನು ಹೇಳ್ತಿದ್ದಾನೆ.
ஏசாயா எரேமியா 33ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தில் நாம் வாசிக்கிறோம்.
ಯೆರೆಮೀಯ 33:3 ನಾವು ನೋಡ್ತೀವಿ.
என்னை நோக்கி கூப்பிடு, அப்பொழுது நான் உனக்கு உத்தரவு கொடுத்து நீ அறியாததும் உனக்கு எட்டாததுமான பெரிய காரியங்களை உனக்கு அறிவிப்பேன்.
ஆமென். என்னை நோக்கி கூப்பிடு,
ನನ್ನನ್ನು ಕೇಳಿಕೋ,
அப்பொழுது நான் உனக்கு உத்தரவு கொடுத்து
ನಾನು ನಿನಗೆ ಸದುತ್ತರವನ್ನು ದಯಪಾಲಿಸಿ
நீ அறியாததும் உனக்கு எட்டாததுமான பெரிய காரியத்தை உனக்கு அறிவிப்பேன்.
ನಿನಗೆ ತಿಳಿಯದ ಮಹತ್ತಾದ ಗೂಢಾರ್ಥಗಳನ್ನು ಗೋಚರಪಡಿಸುವೆನು.
அப்ப நாம் என்ன செய்ய வேண்டும்? எப்போதும் அவரை நோக்கி பார்க்க வேண்டும், அவரை நோக்கி கூப்பிட வேண்டும்.
ನಾವು ಯಾವಾಗ್ಲೂ ಆತನಿಗೆ ಮೊರೆ ಇಡುವವರಾಗಿ ಕಾಣಲ್ಪಡಬೇಕು.
என் நீதியின் தேவனே, நான் கூப்பிடுகையில் எனக்கு செவி கொடும்.
ನ್ಯಾಯ ಸ್ಥಾಪಿಸುವುದು ನನ್ನ ದೇವರೇ, ನಿನಗೆ ಮೊರೆ ಇಡುತ್ತೇನೆ, ಸದುತ್ತರವನ್ನು ದಯಪಾಲಿಸು.
அப்பா, நான் நெருக்கத்தில் இருக்கிறேன்.
ನನ್ನ ಇಕ್ಕಟ್ಟಿನಲ್ಲಿದ್ದೇನೆ.
நான் பெரிய ஒரு போராட்டத்தில் இருக்கிறேன்.
ನಾನು ಒಂದು ದೊಡ್ಡ ಹೋರಾಟದಲ್ಲಿದ್ದೇನೆ.
நான் ஒரு பெரிய கஷ்டத்தில் இருக்கிறேன்.
ನಾನು ಒಂದು ದೊಡ್ಡ ಕಷ್ಟದಲ್ಲಿದ್ದೇನೆ.
எனக்கு விசாலம் உண்டாக்குவீராக.
ನನಗೊಂದು ವಿಶಾಲ ಸ್ಥಳವನ್ನು ಏರ್ಪಡಿಸು.
என் ஜெபத்தை எனக்கு கேட்பீராக.
ನನ್ನ ಪ್ರಾರ್ಥನೆ ನೀನ್ ಕೇಳುವ ಅಂಗೀಕರಿಸು.
எனக்கு இரங்கி என் விண்ணப்பத்தை கேட்டருளும்.
ನನ್ನನ್ನು ಕರುಣಿಸಿ ನನ್ನ ಪ್ರಾರ್ಥನೆ ಅಂಗೀಕರಿಸು.
என்னுடைய குடும்பத்திற்காக இரங்கி என் விண்ணப்பத்தை கேட்டருளும்.
ನನ್ನ ಕುಟುಂಬವಾಗಿ ಕರುಣಿಸಿ ನನ್ನ ಪ್ರಾರ್ಥನೆ ಅಂಗೀಕರಿಸು.
என்னுடைய பிள்ளைகளுக்காக இரங்கி என் விண்ணப்பத்தை கேட்டருளும்.
ನನ್ನ ಮಕ್ಕಳಿಗೋಸ್ಕರ ಕರುಣಿಸಿ ನನ್ನ ಪ್ರಾರ್ಥನೆ ಅಂಗೀಕರಿಸು.
நீங்கள் அப்படி இப்போது கேட்பீர்கள் என்றால், இதோ இரக்கம் உள்ள தேவன் உங்களுடைய குடும்பத்துக்கு இறங்குவார்.
ಇವಾಗ ನೀವು ಈ ತರ ಮೊರೆ ಇಡೋದಾದ್ರೆ ನಿಶ್ಚಯವಾಗಿ ದೇವರು ನಿಮ್ಮ ಕುಟುಂಬಗಳಿಗೆ ಆತನು ಕರುಣೆಯುಳ್ಳ ದೇವರಾಗಿ ಇಳಿಯುತ್ತಾನೆ.
என்ன காரியத்திற்காக நீங்கள் அவரை நோக்கி கூப்பிடுறீர்களோ, அவர் உங்களுக்கு மனமிறங்கி இது உங்களுக்காக கிரியை செய்கிறவராயிருக்கிறார்.
ಯಾವ ಕಾರ್ಯಕ್ಕೋಸ್ಕರ ನೀವು ಮೊರೆ ಇಡ್ತಿದ್ದೀರೋ ಆ ಕಾರ್ಯಕ್ಕೋಸ್ಕರ ಆತನ ಮನ ಮರುಗಿ ಆತನು ಕರುಣೆ ತೋರಿಸುವ ದೇವನಾಗಿದ್ದಾನೆ.
அவர் ஒரு நாளும் நம்முடைய விண்ணப்பத்தை தள்ளுகிற தேவன் அல்ல.
ಆತನ ಒಂದು ದಿನವೂ ನಮ್ಮ ಪ್ರಾರ್ಥನೆಯನ್ನು ತಳ್ಳುವ ದೇವನಲ್ಲ.
ஒரு நாளும் நம்முடைய ஜெபத்திற்கு அவர் பதில் தராத தேவனும் அல்ல.
ಒಂದು ದಿನವೂ ಪ್ರಾರ್ಥನೆಗೆ ಉತ್ತರ ಕೊಡದಿರ ಇರೋ ದೇವನೂ ಅಲ್ಲ.
அவர் நம்மை மீட்டு கொண்ட தேவன்.
ಆತ ನಮ್ಮನ್ನ ಉಂಟು ಮಾಡಿರುವ ದೇವರು.
ವಿಮೋಚಿಸಿದ ದೇವರು.
ನಮ್ಮನ್ನು ವಿಮೋಚಿಸಿದ ಆತನು.
அவர் நம்மை மீட்டெடுத்திருக்கிறார்.
ವಿಮೋಚಿಸಿದ್ದಾನೆ.
அப்போ நம்ம மீட்டெடுத்தபடினால நாம் அவருடைய பிள்ளைகளாக இருக்கிறோம்.
ನಮ್ಮನ್ನು ವಿಮೋಚಿಸುವುದರಿಂದ ಆತ ನಮ್ಮನ್ನ ಮಕ್ಕಳಾಗಿ, ಆತನ ಮಕ್ಕಳಾಗಿದ್ದೇವೆ ನಾವು.
அப்போ அவருடைய பிள்ளைகளாக இருக்கிற நமக்கு அவர் செவி கொடுக்காமல் இருப்பாரா?
ಆತನ ಮಕ್ಕಳಾಗಿರೋ ನಮಗೆ ಆತನ ಕಿವಿಗೊಡದಿರ ಇರ್ತಾನ?
ஆண்டவராகிய கர்த்தர் என் பெலன்.
ದೇವರಾದ ಕರ್ತನಾದ ದೇವರು ನನ್ನ ಬಲವಾಗಿದ್ದಾನೆ.
ஆபகூக்கு 3ஆம் அதிகாரம் 19 வசனத்தில் வாசிக்கிறோம்.
ಹಬಕ್ಕೂಕು 3:10ನೇ ಅಧ್ಯಾಯದಲ್ಲಿ ನಾವು ನೋಡ್ತೀವಿ.
19, 19.
19, 3:19.
ஆண்டவராகிய கர்த்தர் என் பெலன், அவர் என் கால்களை மான்கால்களைப் போலாக்கி உயரமான ஸ்தலங்களில் என்னை நடக்க பண்ணுவார்.
ஆமென்.
ஆமென்.
மலையாளம்.
കേട്ടില്ല അങ്കിള്.
ஆபகூக்கு 3ஆம் அதிகாரம் 19வது வசனம்.
യഹോവയായ കർത്താവ് എന്റെ ബലമാകുന്നു, അവൻ എന്റെ കാൽ പേടമാൻ കാൽ പോലെ ആക്കുന്നു, ഉന്നതങ്ങളിൽ മേൽ എന്നെ നടത്തുമാറാക്കുന്നു. സ്തോത്രം.
ஆமென்.
ആമേൻ.
ஆண்டவராகிய கர்த்தர் என் பெலன்.
ಕರ್ತನಾದ ಯೆಹೋವನೇ ನನ್ನ ಬಲ.
அவர் என் கால்களை மான்கால்களைப் போலாக்கி
ಆತ ನನ್ನ ಕಾಲನ್ನು ಜಿಂಕೆಯ ಕಾಲಿನಂತೆ ಚುರುಕು ಮಾಡಿ
உயர் ஸ்தலங்களிலே என்னை நடக்க பண்ணுவார்.
ನನ್ನ ಉನ್ನತ ಪ್ರದೇಶಗಳಲ್ಲಿ ನನ್ನನ್ನು ನಡೆಸುತ್ತಾನೆ.
நம்முடைய ஜெபத்தை கேட்கிற தேவன் நம்மை விடுவித்து உன்னதமான உயர் ஸ்தலங்களிலே நம்மை நடக்க பண்ணுகிறார்.
ನಮ್ಮ ಪ್ರಾರ್ಥನೆ ಲಾಲಿಸಿ ಆತ ನಮ್ಮನ್ನು ಬಿಡಿಸಿ ಉನ್ನತ ಸ್ಥಳದಲ್ಲಿ ನಡೆಸಿ ನಮ್ಮನ್ನು ನಿಲ್ಲಿಸುತ್ತಾನೆ.
அப்போ நாம் எப்போதும் அவரை நோக்கி கூப்பிடும்போது அவர் நமக்கு ஒரு உன்னதமான இடங்களில் வாசம் பண்ணும்படியாக, நடக்கும்படியாக அவர் நம்மை பண்ணுகிறார்.
ಆತನಿಗೆ ನಾವು ಯಾವಾಗ್ಲೂ ಮೊರೆ ಇಡುವರ ಮಕ್ಕಳಾಗಿದ್ದಾಗ, ಮೊರೆ ಇಡುವರಾಗಿದ್ರೆ ಆತನು ನಮ್ಮನ್ನು ಉನ್ನತ ಸ್ಥಾನದಲ್ಲಿ
நம்மை
ಕರ್ಕೊಂಡೋಗಿ
நம்மை நடக்க பண்ணுகிறார்.
ನಮ್ಮನ್ನು ನಡೆಸಿ ಉನ್ನತ ಸ್ಥಾನ ನಿಲ್ಲಿಸುವ ದೇವನಾಗಿದ್ದಾನೆ.
அப்போ இஸ்ரவேல் ஜனங்கள் வனாந்தரத்துக்கு வந்துட்டாங்க.
ಇಸ್ರಾಯೇಲ್ಯರು ಅರಣ್ಯಕ್ಕೆ ಬಂದರು.
அப்போ எல்லாரும் அந்த வனாந்தரத்தில் ஒரு வனாந்தரத்தில் இருக்கிறாங்க.
ಎಲ್ಲರೂ ಅರಣ್ಯದಲ್ಲಿದ್ದಾರೆ.
அப்போ மோசே என்ன செய்தான்? உன்னதமான மலையில், சீனாய் மலையில் போய் தேவ சமூகத்தில் காத்திருந்தான்.
ಮೋಶೆ ಏನ್ ಮಾಡಿದ್ರು? ಸೀನಾಯಿ ಬೆಟ್ಟದ ಮೇಲೆ ಆತನು ಕಾದುಕೊಂಡಿದ್ದನು.
தேவனுடைய வார்த்தையை பெற்றுக்கொள்ள முடியாத.
ದೇವರ ಮಾತನ್ನು ಕೇಳುವ ಹಾಗೆ,
தேவனுடைய கட்டளையை 10 கட்டளை பெற்றுக்கொள்ளும்படியாக
ದೇವರ 10 ಆಜ್ಞೆಗಳನ್ನು ಹೊಂದಿಕೊಳ್ಳುವ ಹಾಗೆ.
அவன் என்ன செய்தான்? போய் தேவ சமூகத்தில் காத்திருக்கிறான்.
ಅವನು ಹೋಗಿ ಮೋಶೆ ಹೋಗಿ ದೇವರ ಸಮ್ಮುಖದಲ್ಲಿ ಕಾದುಕೊಂಡಿದ್ದನು.
அன்பு தேவ பிள்ளைகளே, கர்த்தர் நம்மை உன்னதங்களிலே நடக்க பண்ணுகிறார். நாம் எப்போதும் தேவ சத்தம் கேட்கிறோமா?
ದೇವರ ಮಕ್ಕಳಿರ ಉನ್ನತ ಪ್ರದೇಶಗಳು ಆತ ನಮ್ಮನ್ನು ನಡೆಸುವನಾಗಿದ್ದಾನೆ. ನಾವು ದೇವರ ಸಮ್ಮುಖದಲ್ಲಿ ಕಾದುಕೊಂಡಿದ್ದೀವಾ?
எப்போதும் தேவ சத்தம் கேட்கிறோமா?
ಯಾವಾಗ್ಲೂ ದೇವರ ಶಬ್ದವನ್ನು ಕೇಳುವರಾಗಿದ್ದೀವಾ?
எப்போதும் தேவனுடைய பிரமாணம் தேவ பிரமாணம் நமக்கு கொடுக்கப்படுகிறதா?
ಯಾವಾಗ್ಲೂ ದೇವರ ಆಜ್ಞೆಗಳು ನಮಗೆ ಕೊಡಲ್ಪಟ್ಟಿದ್ಯಾ?
அப்படி இருப்போம் என்றால் நாம் எப்போது கர்த்தருக்குள்ள மகிழ்ச்சியாக இருப்போம்.
ಆಗಿರೋದಾದ್ರೆ ಯಾವಾಗ್ಲೂ ಕರ್ತನಲ್ಲಿ ಹರ್ಷಿಸುತ್ತೇವೆ.
ஆபகூக்கு 3:18 படிங்க.
நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாயிருப்பேன், என் இரட்சிப்பின் தேவனுக்குள் களிகூருவேன்.
ஆமென். நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாக இருப்பேன்.
ನಾನು ಯೆಹೋವನಲ್ಲಿ ಉಲ್ಲಾಸಿಸುವೆನು,
என் ரட்சிப்பின் தேவனுக்குள் களி கூறுவேன்.
ನನ್ನ ರಕ್ಷಕನಾದ ದೇವರಲ್ಲಿ ಆನಂದಿಸುವೆನು.
நாம் உன்னதங்களிலே வாசம் பண்ணுவோம் என்றால், உன்னதங்களிலே கர்த்தர் நம்மை நடக்க பண்ணுவார் என்றால், ரட்சிப்பின் தேவனுக்குள்ள எப்போது களி கூறுதான் அனுபவம் உண்டாகும்.
ನಾವು ಉನ್ನತ ಪ್ರದೇಶಗಳಲ್ಲಿ ವಾಸಿಸುವ ಹಾಗಿದ್ದರೆ, ಉನ್ನತ ಪ್ರದೇಶ ನಡೆಯುವರಾಗಿದ್ದರೆ ನಾವು ಯೆಹೋವನಲ್ಲಿ ಉಲ್ಲಾಸಿಸುತ್ತೇವೆ, ದೇವರಲ್ಲಿ ಆನಂದಿಸುತ್ತೇವೆ.
நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாயிருப்பேன்.
ನಾನು ಯೆಹೋವನಲ್ಲಿ ಉಲ್ಲಾಸಿಸುವೆನು.
ரட்சிக்கப்பட்ட தேவ ஜனமே, நீ எப்போது கர்த்தருக்குள்ள மகிழ்ச்சியாயிருக்கிறாயா?
ನೀನು ರಕ್ಷಣೆ ಹೊಂದಿ ದೇವರ ಮಕ್ಕಳು, ನೀವು ದೇವರಲ್ಲಿ ಯಾವಾಗ್ಲೂ ಆನಂದಿಸುತ್ತಿದ್ದೀರಾ?
எப்போது மனமகிழ்ச்சியாய் காணப்படுகிறீர்களா?
ಯಾವಾಗ್ಲೂ ಉಲ್ಲಾಸಿಸುತ್ತಿದ್ದೀರಾ ದೇವರಲ್ಲಿ?
எப்போது கர்த்தர் என்னை நடத்துகிற வழிக்காய் ஸ்தோத்திரம் என்று சொல்ல முடிகிறதா?
ಯಾವಾಗ್ಲೂ ದೇವರನ್ನ ನಡೆಸುವ ಮಾರ್ಗದಕ್ಕಾಗಿ ಸ್ತೋತ್ರ ಅಂತ ಹೇಳ್ತಾ ಇದ್ದೀರಾ?
கர்த்தர் எனக்கு நன்மை செய்தார், நான் அவரை துதிப்பேன் என்று சொல்ல முடிகிறதா?
ದೇವರು ನನಗೆ ಒಳ್ಳೆಯದನ್ನೇ ಮಾಡಿದ್ದಾರೆ, ನಾನು ಆತನಿಗೆ ಸ್ತೋತ್ರವನ್ನು ಸಲ್ಲಿಸ್ತೇನೆ ಅಂತ ಹೇಳ್ತಾ ಇದ್ದೀರಾ?
அப்போதுதான் ஆண்டவராகிய கர்த்தர் என் பலன் என்று நாம் அறிக்கையிட முடியும்.
ದೇವರಾದ ಯೆಹೋವ ನನ್ನ ಬಲವು ಅಂತ ನಾವು ಅರಿಕೆ ಮಾಡೋದಕ್ಕೆ ಸಾಧ್ಯ.
அவர் என் கால்களை மான்கால்களை போல மாற்றி இருக்கிறார் என்று சொல்ல முடியும்.
ಆತ ನನ್ನ ಕಾಲನ್ನು ಜಿಂಕೆ ಕಾಲಂತೆ ಮಾರ್ಪಡಿಸಿದ್ದಾನೆ, ಚುರುಕು ಮಾಡಿದ್ದಾನೆ ಅಂತ ನಾವು ಹೇಳೋದಕ್ಕೆ ಸಾಧ್ಯ.
இஸ்ரவேல் ஜனங்கள் வனாந்திரத்திலே நடந்து திரிந்தார்கள்.
ಇಸ್ರಾಯೇಲ್ಯರ ಅರಣ್ಯ ಮಾರ್ಗದಲ್ಲಿ ನಡೆದು ತಿರುಗಾಡುತ್ತಿದ್ದರು.
அவனுடைய கால் வீங்கி போகவில்லை,
ಅವರ ಕಾಲು ಬತ್ತಿ ಹೋಗಲಿಲ್ಲ,
பாத்து ಹೋಗಿಲ್ಲ.
ಬಾತು ಹೋಗಲಿಲ್ಲ,
அவருடைய கால் வீங்கவில்லை.
ಅವರ ಕಾಲು ಬತ್ತಿ ಹೋಗಲಿಲ್ಲ,
வீங்கலை, பாத்து ಹೋಗಿಲ್ಲ.
ಬಾತು ಹೋಗಿಲ್ಲ.
அவருடைய பாதரட்சை தேஞ்சு போகவில்லை.
ಅವರ ಚಪ್ಪಲಿ ಚಿಕ್ಕದಾಗಿಲ್ಲ,
ஆமே, ಸೌದೋಗಿಲ್ಲ.
ಸೌದೋಗಿಲ್ಲ.
அவருடைய வஸ்திரம் பழையதாகி போகவில்லை.
ಅವರ ವಸ್ತ್ರಗಳು ಹಳೇದಾಗಿ ಹೋಗಿಲ್ಲ.
அவர் உன்னத பலனா, கர்த்தரே அவருக்கு பலனாயிருந்தார்.
ಆತನು ಉನ್ನತ ಬಲವನಾಗಿದ್ದು ಕರ್ತನೇ ಬಲವಾಗಿದ್ದನು.
கர்த்தர் அவனுக்கு பலன்.
ದೇವರೇ ನನಗೆ ಬಲವಾಗಿದ್ದಾನೆ.
கர்த்தர் எனக்கு பலன் என்று எத்தனை பேர் சொல்ல முடியும்?
ಕರ್ತನಾದ ಯೆಹೋವನೇ ನನ್ನ ಬಲ ಅಂತ ಎಷ್ಟು ಜನ ಹೇಳೋದಕ್ಕೆ ಸಾಧ್ಯ?
ஓ, அவர் நம்மை பலப்படுத்துகிறவராயிருக்கிறார்.
ಒಬ್ಬೊಬ್ಬರು ಆತನ ನಮ್ಮನ್ನು ಬಲಪಡಿಸುವ ದೇವನಾಗಿದ್ದಾನೆ.
இப்போது பலன் இல்லையே என்று சொல்லுகிற தேவ பிள்ளையே, உனக்கு கர்த்தர் பலனாய் வெளிப்படுகிறார்.
ಒಬ್ಬೊಬ್ಬರನ್ನು ಬಲಪಡಿಸುವ ದೇವರ ಮಕ್ಕಳಿರೋ ಆತನು ಒಬ್ಬೊಬ್ಬರಿಗೆ ಬಲವಾಗಿದ್ದಾನೆ.
யாரெல்லாம் எனக்கு பலன் இல்லையோ, பலன் இல்லை என்று சொல்லுகிறீர்களோ,
ಯಾರೆಲ್ಲ ನಾವು ಬಲಹೀನರು ಅಂತ ಹೇಳ್ತಾ ಇದ್ದೀರೋ,
அவர்களை கர்த்தர் பலப்படுத்தும்படியாக இந்த ராத்திரி வேளையிலே அசைவாடி கொண்டிருக்கிறார்.
ಒಬ್ಬೊಬ್ಬರನ್ನು ಬಲಪಡಿಸೋದಕ್ಕೆ ಕರ್ತನಾದ ಯೆಹೋವನು ಈ ರಾತ್ರಿ ಸಮಯದಲ್ಲಿ ಬಲವಾಗಿ ನಿಂತಿದ್ದಾನೆ.
என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவனாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு.
ಎಲ್ಲವನ್ನು ಜಯಿಸುವ ಹಾಗೆ ಎಲ್ಲದರಲ್ಲೂ ಜಯ.
ನನ್ನನ್ನು ಬಲಪಡಿಸುವ ಕ್ರಿಸ್ತನಿಂದ ಎಲ್ಲವನ್ನು ಮಾಡೋದಕ್ಕೆ ನನಗೆ ಶಕ್ತಿ ಉಂಟು. என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே
ನನ್ನನ್ನು ಬಲಪಡಿಸುವ ಕ್ರಿಸ್ತನಿಂದ
எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு.
ಎಲ್ಲವನ್ನು ಮಾಡೋದಕ್ಕೆ ನನಗೆ ಬಲ ಉಂಟು.
எல்லாவற்றையும் செய்ய நமக்கு பலன் தருகிற தேவனை இந்த நேரத்தை நோக்கி பார்ப்போமாக.
ಎಲ್ಲವನ್ನು ಮಾಡೋದಕ್ಕೆ ಬಲವನ್ನು ಕೊಟ್ಟಿರುವ ಯೇಸು ಕ್ರಿಸ್ತನಿಗೆ ನಾವು ಸ್ತೋತ್ರವನ್ನು ಸಲ್ಲಿಸೋಣ.
இந்த நேரத்தில் நோக்கி பார்ப்போம்.
ಇವಾಗ ನಾವು ದೃಷ್ಟಿಸಿ ನೋಡೋಣ.
அவரே நோக்கி பார்ப்போம்.
ಆತನನ್ನೇ ದೃಷ್ಟಿಸಿ ನೋಡೋಣ.
அப்போது நாம் பிரகாசம் அடைவோம்.
ಅವಾಗ ನಾವು ಪ್ರಕಾಶಮಯವಾಗಿ ಮಾರಲ್ಪಡ್ತೇವೆ.
மோசேயின் முகம் எப்படி பிரகாசித்ததோ அதே போல இந்த நாட்களிலே நம்முடைய முகங்களை கர்த்தர் பிரகாசிக்க பண்ணுவார்.
ಮೋಶೆ ಮುಖ ಯಾವ ತರ ಪ್ರಕಾಶಮಯವಾಗಿತ್ತು ಅದೇ ತರ ನಾವು ಈ ಸಮಯದಲ್ಲಿ ನಮ್ಮ ಮುಖಗಳು ಪ್ರಕಾಶಮಯವಾಗಿ ಮಾರ್ಪಡುತ್ತವೆ.
இப்போதே உன்னுடைய குடும்பம் பிரகாசிக்கப்படும்.
ಇವಾಗ್ಲೇ ನಿನ್ನ ಕುಟುಂಬ ಪ್ರಕಾಶಮಯವಾಗಿ ಮಾರುತ್ತದೆ.
நீ எழும்பி பிரகாசி.
ನೀನ್ ಎದ್ದು ಪ್ರಕಾಶಿಸು.
உன் தூசியை உதறிவிட்டு எழும்பு.
ನಿನ್ನ ಧೂಳನ್ನು ಉದುರಿಸಿ ಎದ್ದೇಳು.
நீ ஆண்டவருக்காக எழும்பு.
ನೀನ್ ದೇವರಿಗೋಸ್ಕರ ಎದ್ದೇಳು.
நீ ஆண்டவருக்காக எழும்பி பிரகாசிக்க முடியாது எழும்பு.
ನೀನು ದೇವರಿಗೋಸ್ಕರ ಎದ್ದು ಪ್ರಕಾಶಿಸಬೇಕು, ಎದ್ದೇಳು.
ஆமே, கர்த்தர் உன்னை அழைக்கிறார்.
ದೇವರು ನಿನ್ನನ್ನು ಕರೆದಾತನು.
உன்னை அழைத்த தேவன் உண்மை உள்ளவர்.
ಕರೆದಾತ ನಂಬಿಗಸ್ತನಾದ ದೇವನು.
நீ என்ன சோர்ந்து போய் எலியாவை போல சூரச்செடிக்கிலே படுத்துக் கொண்டிருக்கிறாயா?
ನೀನು ಇನ್ನ ಸೋತೋಗಿ ಎಲಿಯನ್ ತರ ಮರದ ಕೆಳಗಡೆ ಮಲ್ಕೊಂಡಿದ್ಯಾ?
கர்த்தர் உன்னை இப்போதே தட்டி எழுப்புகிறார்.
ದೇವರು ಇವಾಗ ನಿನ್ನ ತಟ್ಟಿ ಎಬ್ಬರಿಸ್ತಾ ಇದ್ದಾರೆ.
உனக்கு சுட சுட அப்பம் கொடுக்கிறார்.
ನಿನಗೆ ಬಿಸಿ ಬಿಸಿಯಾಗಿ ರೊಟ್ಟಿಯನ್ನು ಕೊಡ್ತಿದ್ದಾರೆ.
ஜீவ அப்பமாகிய இயேசு இப்போது உன் அருகாமை நின்று கொண்டிருக்கிறார்.
ಜೀವವುಳ್ಳ ರೊಟ್ಟಿಯಾಗಿರುವ ಯೇಸು ಕ್ರಿಸ್ತ ನಿನ್ನ ಪಕ್ಕದಲ್ಲಿ ನಿಂತುಕೊಂಡಿದ್ದಾನೆ.
உன்னை உயிர்ப்பிக்க முடியாக,
ನಿನ್ನ ಬದುಕಿಸುವ ಹಾಗೆ,
ஜீவ தண்ணீரை உனக்கு தரும்படியாக,
ಜೀವ ಜಲವನ್ನು ನಿನಗೆ ಕೊಡುವ ಹಾಗೆ,
நீ உன்னத பலனை பெற்றுக்கொள்ளும்படியாக,
ಉನ್ನತ ಬಲವನ್ನು ಹೊಂದಿಕೊಳ್ಳುವ ಹಾಗೆ,
அவருக்காக நீ எழும்பி வனாந்தரத்தில் நடக்கும்படியாக,
ನೀನು ಗೋಸ್ಕರ ಎದ್ದು ಅರಣ್ಯದಲ್ಲಿ ನಡೆಯುವ ಹಾಗೆ.
அதற்காக கர்த்தர் இப்போது ஜீவ அப்பமாகிய இயேசு நம்முடைய மத்தியிலே அசைவாடி கொண்டிருக்கிறார்.
ಜೀವ ರೊಟ್ಟಿಯಾಗಿರುವ ಯೇಸು ಕ್ರಿಸ್ತನು ಇವಾಗ ನಮ್ಮ ಮಧ್ಯದಲ್ಲಿ ಸಂಚರಿಸುತ್ತಿದ್ದಾನೆ.
அவர் சொன்னார், வானத்திலிருந்து இறங்கி வந்த அப்பம் நானே என்று சொன்னார்.
ಆಕಾಶದಿಂದ ಇಳಿದು ಬಂದಿರುವ ಜೀವ ರೊಟ್ಟಿ ನಾನೇ ಅಂತ ಹೇಳ್ತಿದ್ದಾರೆ.
அதை நாம் இப்போது புசிப்போமாக.
ಅದು ಇವಾಗ ನಾವು ಭುಜಿಸೋಣ.
அன்றைக்கு எலியாவுக்கு கொடுக்கப்பட்டது, இன்றைக்கு நமக்கு அந்த அப்பம் நம்முடைய மத்தியில் அசைவாடி கொண்டிருக்கிறது.
ಅವಾಗ ಎಲಿಯನ್ಗೆ ಕೊಡಲ್ಪಟ್ಟಿದೆ, ಇವಾಗ ನಮ್ಮ ಮಧ್ಯದಲ್ಲಿ ಸಂಚರಿಸುತ್ತಿದೆ.
அந்த அப்பத்தை நாம் எடுத்து பிட்டு புசிப்போமாக. ரபாடி கரபதக.
ರೊಟ್ಟಿಯನ್ನು ನಾವು ಮುರಿದು ತಿನ್ನೋಣ.
ஜீவ தண்ணீரை நாம் இப்போது குடிப்போமாக.
ಜೀವ ಜಲವನ್ನು ಇವಾಗ ಕುಡಿಯೋಣ.
என்னை விசுவாசிக்கிறவன் உள்ளத்திலிருந்து ஜீவ தண்ணீர் நதிகள் புறப்பட்டு ஓடும்.
ನನ್ನನ್ನು ನಂಬಿದವನು ಜೀವ ಜಲವು ಅವನ ಒಳಿಂದ ನದಿಯಂತೆ ಹಾರಿ ಬರುತ್ತದೆ.
ஆமே. அநேகருடைய தாகத்தை தீர்க்கும்படியாக கர்த்தர் உன்னை அழைத்திருக்கிறார்.
ಅನೇಕರ ದಾಹವನ್ನು ತೀರಿಸುವಾಗೆ ದೇವರನ್ನು ಕರೆದಿದ್ದಾನೆ.
அநேகருக்கு சமாதானத்தை அருளும்படியாக அன்பு தெய்வம் உன்னை அழைத்திருக்கிறார்.
ಅನೇಕರಿಗೆ ಸಮಾಧಾನ ಕೊಡುವಾಗೆ ಪ್ರೀತಿಯುಳ್ಳ ದೇವರು ನಿನ್ನ ಕರೆದಿದ್ದಾನೆ.
நீ அவரை நோக்கி பார், பிரகாசம் அடைவாய்.
ನೀನು ಆತನ ದೃಷ್ಟಿಸಿ ನೋಡಿ, ನೀನು ಪ್ರಕಾಶಮಯವಾಗಿ ಮಾರಲ್ಪಡ್ತೀಯ.
இப்போதே கர்த்தர் உன்னை பிரகாசிக்கும்படியாக விரும்புகிறார்.
ಇವಾಗ್ಲೇ ಆತನನ್ನು ಪ್ರಕಾಶಮಯ ಮಾರ್ಪಡೋದಕ್ಕೆ ಇಷ್ಟ ಬೀಳ್ತಿದ್ದಾನೆ.
அவருடைய கரத்தில் ஒப்புடுப்போமாக.
ಆತನ ಹಸ್ತಕ್ಕೆ ಒಪ್ಪಿಸಿಕೊಳ್ಳೋಣ.
அவரை நோக்கி பார்ப்போமாக.
ಆತನ ದೃಷ್ಟಿಸಿ ನೋಡೋಣ.
என் நீதியின் தேவனே, நான் கூப்பிடுகையில்,
ನನ್ನ ನೀತಿಯುಳ್ಳ ದೇವನೇ,
நான் கூப்பிடுகையில்
ನ್ಯಾಯವನ್ನು ಸ್ಥಾಪಿಸುವ ನನ್ನ ದೇವರೇ, ನಿನಗೆ ಮೊರೆ ಇಡುತ್ತೇನೆ.
எனக்கு செவி கொடும்.
ಸದುತ್ತರವನ್ನು ದಯಪಾಲಿಸು.
நெருக்கத்திலிருந்து எனக்கு விசாலம் உண்டாக்கினீர்.
ನನ್ನನ್ನು ಇಕ್ಕಟ್ಟಿನಿಂದ ಬಿಡಿಸಿ ಹಿಂಬಾದ ಸ್ಥಳದಲ್ಲಿ ಸೇರಿಸಿದಾತನೇ.
எனக்கு இரங்கி என் விண்ணப்பத்தை கேட்டருளும்.
ನನ್ನನ್ನು ಕರುಣಿಸಿ ನನ್ನ ಪ್ರಾರ್ಥನೆ ಅಂಗೀಕರಿಸು.
கர்த்தர் நம்முடைய ஜெபத்தை கேட்டார், நம்மை ஆசீர்வதித்தார்.
ದೇವರು ನಮ್ಮ ಪ್ರಾರ್ಥನೆ ಕೇಳಿದ್ದಾನೆ, ನಮ್ಮನ್ನು ಆಶೀರ್ವದಿಸಿದ್ದಾನೆ.
இந்த ஜெபத்தை கர்த்தர் பொறுப்பெடுத்தாரே.
ಈ ಪ್ರಾರ್ಥನೆ ದೇವರೇ ಭಾಗವಹಿಸಿದ್ದಾರೆ.
இந்த ஸ்தோத்திர ஜெபத்தை கர்த்தர் நமக்கு ஆசீர்வாதமாக்கி தந்தாரே.
ಈ ಸ್ತೋತ್ರ ಪ್ರಾರ್ಥನೆ ದೇವರ ಆಶೀರ್ವಾದ ಮಾರ್ಪಡಿಸಿದ್ದಾರೆ.
அதுக்காக நாம் கர்த்தரை சோதரிப்போம். சோதராம் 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 சோதராம். வெய்சலா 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 வெய்சலா. சோதராம் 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 சோதரா சோதராம் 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 சோதராம். எல்லா துதி கன மகிமை அவருக்கே செலுத்தி சோத்தரிப்போம். சோத்ராம் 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 சோத்ராம். பிதா குமாரன் பரிசுத்த ஆவியானவருக்காய் சோத்தரிப்போம். சோத்ராம் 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 சோத்ராம். ஆமென். ஜெபிப்போம்.